நாம் இந்த இன்னைக்கு எடுத்ததெல்லாம் நம்ம வாழ்க்கையை பற்றி, இன்னைக்கு இருக்கக்கூடிய இயற்கையில இருக்கக்கூடிய இருப்பை பற்றி, நடைமுறையில பற்றி நான் சொல்றேன். உதாரணமா நம்ம நாட்டுப்புறத்துல சூரிய அதாவது சூரிய வழிபாடு என்று முதல் நாளைக்கு தை மாசம் செய்யறது உண்டு. அன்னைக்கு சூரியனை போல ஒரு பொம்மை போட்டு, அதாவது கோலத்தால போட்டு கரும்பு அது இதெல்லாம் வச்சு படைக்கிறாங்க. இது இன்னமும் நடந்துட்டே வருது. இப்ப சூரியனுக்கு பொம்மை போட வேண்டியது அவசியம் இல்லை. எப்போ இருக்கிற அதே சூரியன் தான் இன்னைக்கு இருக்குது, நேரத்தும் இருக்குது. அது ஒண்ணு, அது பழக்கத்துல போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதே இது சென்னையில அல்லது அமெரிக்காவில போயிருக்காங்க. அன்னைக்கு அங்க பொங்கல் வந்துட்டு அங்க எல்லாம் செய்யறாங்க பாருங்க. அங்க பொங்கல் வந்ததுன்னா இங்கேயும் இந்த கரும்பு அது இதெல்லாம் எங்கெங்கயோ கஷ்டப்பட்டு தேடிக்கிறாங்க. விவசாயம் செய்து எடுத்தவங்க அந்த விவசாய பொருளை அன்னைக்கு சூரியனாலதான் கிடைச்சது என்ற வழிபாடு இங்க இருந்தது. சரி, அயல் நாட்டுல போய் செய்யணுமா, இருக்கிறவங்க செய்யலாமா, செய்ய வேணுமா? ஆனா தேவையில்லை. பொங்கல் பொங்கல் வந்துடுதுன்னா பொங்கலுக்கு எவ்வளவு செலவு? இந்த அனாவசியமா சடங்குகளுக்கு அவசியம் ஆகக்கூடிய செலவை நாம் குறைச்சோம்னா இந்த நாடு எவ்வளவோ. கல்யாணத்தை பத்தி சொல்றப்போ எண்பது percent of the families mean poor and poor only by marriage சொன்ன ஒரு ஒரு இடத்துல அது திருப்பி இப்போ செலவே இல்லாத ஒரு மேரேஜ் சிஸ்டம் வரணும்ன்றது நான் ஏற்படுத்தி கொடுத்த அன்பர்கள் பலர் அதை இன்று வரையில ஒரு ஒரு நூறு இருநூறு மேரேஜ் கல்யாணம் வரைக்கும் நடந்திருக்கு. கல்யாணம் நடந்தா எத்தனை கல்யாணம், இருநூறு கல்யாணத்துல நடந்தா போதுமா?